டிசம்பர் 28ஆம் தேதி 3 IPS அதிகாரிகள், பெண் IPS அதிகாரிகள் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு அவர் மீது விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் 100 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை பிப்ரவரி 23ஆம் தேதி சென்னை சைதாப்பேட்டை 9வது நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் சென்னை மகளிர் நீதிமன்றத்திற்கு பின்பாக மாற்றப்பட்டது. இந்நிலையில் அந்த குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் அடிப்படை ஆதாரமற்றவை என்றும் இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்றும் ஞானசேகரன் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டு பின்பு நீதிமன்றத்தால் அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கு, என்ன தண்டனை வழங்கப்படலாம்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
குறிப்பிட்டு வழக்குகள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நகர்ந்து விரைவாக வந்து இந்த தீர்ப்பானது வந்து வழங்கப்படுது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த சம்பவமானது டிசம்பர் இறுதியில நடக்குது அப்படிங்கும்போது அதற்கு அடுத்ததாக ஒரு 5 நாட்களுக்குள்ளாகவே வந்து இந்த சிறப்பு புலனாய்வு குழுவானது வந்து அது சரியாக சொல்லணும்னா டிசம்பர் 28ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கினுடைய அந்த விசாரணை உள்ளிட்ட விஷயங்கள் வந்து பிப்ரவரி 24 அந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட 100 பக்க குற்றப்பத்திரிகையானது 90 நாட்களுக்குள்ளாகவே வந்து அந்த 100 பக்க குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டிருந்து. அந்த தொடர்ச்சியாக இந்த வழக்கானது வந்து மார்ச் 7ஆம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றத்துக்கு வந்து மாற்றப்பட்டிருந்துச்சு. 12 பிரிவின் கீழே வந்து அந்த குற்ற சாட்டுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. குறிப்பிட்ட லட்சுமி முன்பே எல்லாமே நடந்த நிலையில ஏப்ரல் 23ஆம் தேதி சாட்சியங்கள் விசாரணை என்பது வந்து தொடங்கி இருந்துச்சு. அந்த தொடர்ச்சியாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த 29 சாட்சியங்கள் வந்து வழக்கில் வந்து விசாரிக்கப்பட்டிருந்துச்சு. அதே போல அரசு சார்பில் 75 சார் ஆவணங்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டு தொடர்ச்சியாக இந்த வழக்கு விசாரணை வந்து நடைபெற்று வந்த நிலையில குறிப்பிட்டு மே 20லிருந்து 23 வரைக்குமே வந்து இருதரப்புல 3 நாட்கள் தொடர் அந்த இறுதி வாதங்களானது வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. தற்போது நீதிபதி அந்த வழக்கினுடைய தீர்ப்பை வந்து வாசித்து வருவதாக வந்து தற்போது வந்து செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. ஒரு குறுகிய காலகட்டங்கள்ல இத்தகைய ஒரு மிக முக்கியமான வழக்கு, தமிழ்நாட்டையே வந்து உலுக்கிய ஒரு மிக முக்கியமான வழக்கினுடைய இந்த தீர்ப்பானது வந்து தற்போது இன்னும் சிறிது நேரத்தில் வந்து வழங்கப்பட இருக்கிறது. இந்த வழக்கில் ஞானசேகரன் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிக முக்கியமான குற்றவாளி அப்படின்ட்டு இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வரும் பட்சத்தில் அடுத்தடுத்த கட்டங்கள்ல முழுமையான அந்த சிறை தண்டனை அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்துறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. சமீபத்துல தான் வந்து ஞானசேகரன் வந்து இந்த வழக்கின் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை தற்போது நீதிபதி ராஜலட்சுமி அவர் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்கார். ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் நடத்தப்பட்ட இந்த விசாரணை, அடுத்தடுத்த கட்டங்கள் நடத்தப்பட்ட குறுக்கு விசாரணை 29 சாட்சிகளிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் தொடர்ச்சியாக ஞானசேகரன் இந்த வழக்கில் ஒரு மிக முக்கியமான குற்றவாளி என்பதை நீதிபதி ராஜலட்சுமி வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் என்ன மாதிரியான தண்டனை அவருக்கு வந்து வழங்கப்பட இருக்கிறது குறிப்பிட்டு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து இந்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஜீவபாரதி, நீங்க சொன்னது போலவே தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என்று மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கைது செய்த ஞானசேகரன் குற்றவாளி என்று தற்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்படுவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் குற்றவாளி என்று மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி பரபரப்பு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே அரசு தரப்பில் 29 சாட்சியம் அளித்த நிலையில் 75க்கும் மேற்பட்ட பதிவு சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்தது. இந்நிலையில் தற்பொழுது கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று நீதிபதி ராஜலட்சுமி பரபரப்பு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. தண்டனை விவரங்கள் எப்பொழுது வழங்கப்படும் நம்ம எதிர்பார்க்கலாம்?
குற்றவாளி அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்னும் சில நேரத்தில் அத்தகைய என்ன மாதிரியான தண்டனை வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு வந்து உடனடியாக நீதிபதி வெளியிட்டுருவாங்க. குறிப்பிட்டு அவர் மேல் பதிவு செய்யப்பட்ட 12 பிரிவுகள் கீழ் குற்றச்சாட்டானது வந்து பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இதில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த அனைத்து அந்த எஃப்ஐஆர்களையும் வந்து அவர் வந்து ஒரு குற்றவாளி, அதற்கான எல்லா ஆதாரங்களும் வந்து சரியாக இருக்கிறது என்பதை வந்து நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. ஞானசேகரன் மீது குற்றச்சாட்டப்பட்ட அந்த 11 எஃப்ஐஆர்கள் மீதும் வந்து தீர்ப்பானது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த 11 குற்றங்களும் வந்து நிரூபிக்கப்பட்டு அவர் வந்து இந்த வழக்கில் ஒரு மிக முக்கியமான குற்றவாளி என்று தீர்ப்பானது வந்து தற்போது சென்னை மகளிர் நீதிமன்றமானது வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வழக்குகள் வந்து தொடர்ச்சியாக அவர் மீது கைது செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் சார்ந்த விஷயங்கள்ல கைது செய்யப்பட்டிருந்த தொடர்ச்சியாக பழைய வழக்குகள், அதே போல போதைப் பொருள், அதே போல சொத்துகள் வந்து அதிகமாக வந்து சேர்த்தது உள்ளிட்ட பல விஷயங்கள் தொடர்ந்து அந்த வழக்கில் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக கடந்த 5 மாதங்களுக்குள்ளாகவே வந்து அனைத்து வழக்குகளுடைய அந்த விசாரணைகள் எல்லாமே வந்து முடிக்கப்பட்டு தற்போது அந்த தீர்ப்பானது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. 11 குற்றச்சாட்டுகள் வந்து தற்போது இந்த வழக்கு விசாரணையின் போது நிரூபிக்கப்பட்டு ஞானசேகரன் குற்றவாளி என்பதை வந்து சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு சார்ந்த விஷயங்களை வந்து அடுத்தடுத்து வெளியிடுவாங்க. கடந்த காலங்களில் ஒப்பிடும்போது குறிப்பிட்டு பல்வேறு தீர்ப்புகள் வந்து நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. சமீபத்தில் வந்த பொள்ளாச்சி அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கிலும் சரி, அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு காலகட்டங்களிலும் பெண்களுக்கு எதிரான வழங்கப்படக்கூடிய அந்த குற்றங்கள் சார்ந்த சம்பவங்கள்ல நீதிமன்றங்கள் உடனடியாக அந்த விசாரணையை மேற்கொண்டு தொடர்ச்சியான அந்த தீர்ப்புகளை வந்து அளித்து வராங்க. அதிகபட்சமாக ஆயுள் தண்டனைகள் வந்து தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. ஒரு ஆயுளோ அல்லது 2, 3 ஆயுள்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. குறிப்பிட்டு இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நடந்ததன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுடைய சட்டப்பேரவையில் மிக முக்கியமான ஒரு இந்த சட்ட திருத்தமானது வந்து கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. குறிப்பிட்டு பெண்கள் எதிரான குற்றங்கள்ல தண்டனையானது வந்து அதிகப்படுத்துவதற்கான விஷயத்தை தொடர்ச்சியாக அந்த அந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது குறிப்பிட்டு மாநிலத்துடைய முதலமைச்சர் வந்து பல விஷயங்களை கோடிட்டு காட்டி அது வந்து பேசியிருந்தாரு. தொடர்ச்சியாக கடந்த காலங்களிலிருந்து பின்பற்றிட்டு வந்த அந்த சட்டம், அதே போல சட்டங்களுக்கு உட்பட்ட தண்டனைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள், ஒருவேளை இத்தகைய ஒரு குற்றம் சம்பவங்கள் நடைபெறும் பட்சத்துல அதை தடுக்கக்கூடிய அல்லது மறைக்கக்கூடிய அதிகாரிகளும் வந்து இதன் காரணமாக வந்து தண்டிக்கப்படுவார்கள், அவர்களுடைய சொத்துக்கள் முடக்கம் உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து மிக முக்கியமான ஒரு திருத்தங்களா வந்து கொண்டு வரப்பட்ட நிலையில தற்போது ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வந்து சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. இதனுடைய தீர்ப்பு, இதனுடைய தண்டனை சார்ந்த விஷயங்கள் வந்து இன்னும் சிறிது நேரத்தில் நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. பலத்த பாதுகாப்புக்கிடையே வந்து இன்று காலை புழல் சிறையிலிருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட ஞானசேகரனுக்கு ஒரு மிக முக்கியமான தண்டனையை வந்து சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து தற்போது வழங்கியிருக்காங்க.
தற்பொழுதைய கள நிலவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று தற்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், தற்பொழுது தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல ஞானசேகரன் தரப்புல பல்வேறு கோரிக்கைகளும் வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வயதான தாய் இருக்கிறதால குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும், எனது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு வாழ்வாதாரம் பாதிக்கும் அப்படின்றதால குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்ற பல்வேறு கோரிக்கைகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த கோரிக்கைகள் தற்பொழுது நீதிமன்றத்தால் ஏற்கப்படும் வாய்ப்பு இருக்கா? விவரங்கள்.
வணக்கம். அண்ணா பல்கலை வளாகத்தில் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி, இது தொடர்பாக கோட்டூர்புரத்தை சேர்ந்த இங்க பிரியாணி கடையில் நடத்தி வந்த ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பாக இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வந்த நிலையில் 100 பக்க கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகையும் கடந்த வாரம் தாக்கல் செய்யப்பட்டது. 5 மாதத்தில் இந்த குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டது. பெரும் அதாவது பெண்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் சமூக செயற்பாட்டாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை அளித்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணையின் முழு விசாரணை முடிவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதன்படி இந்த தீர்ப்பை தற்போது இந்த தீர்ப்பை சற்று முன்புதான் நீதிபதி ராஜலட்சுமி அறிவித்திருந்தார், தீர்ப்பை அளித்திருக்கிறார். அந்த தீர்ப்பை அளிப்பதற்கு முன்பு செய்தியாளர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை என்று தெரிகிறது. ஞானசேகரனுக்காக வழக்கறிஞர் VP Kothandaraman, புலன் விசாரணை அதிகாரி சேகப்பையா, காவல்துறை தரப்பு மேரி ஜெயந்தி ஆகியோர் வருகை புரிந்தனர். ஞானசேகரன் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்ட பின்பு அவர் தீர்ப்பை வாசித்தார். அந்த தீர்ப்பு முக்கியமாக கருதப்படக்கூடிய அந்த குற்றவாளி என்ற அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். இன்னும் இந்த தண்டனை விவரம் தொடர்பாக இன்னும் ஞானசேகரன் விளக்கம் கேட்கப்பட்ட போது அது தனக்கு வயதான தாய் இருப்பதாகவும் குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். தனக்கு ஏற்படும் என்றும் இதன் மூலம் தனது வாழ்வாதாரம் பாதிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். தனக்கு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். தனது வங்கி கணக்கு முடக்கத்தை நீக்க கோரிக்கையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று காவல்துறை தரப்பில் வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி தெரிவித்திருந்தார். ஞானசேகரனுக்கு இரக்கம் காட்டக்கூடாது என்று காவல்துறை தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. இன்னும் இந்த சற்று நேரத்தில் தண்டனை விவரம் அளிக்கப்படுகிறது. ஏற்கனவே பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கின் போது ஒவ்வொருத்தருக்கும் 2 முதல் 3, 4 ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கும் இந்த ஆயுள் இந்த தண்டனை அது போன்ற ஒரு தண்டனை அளிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த இன்னும் சற்று நேரத்தில் இந்த தண்டனை விவரம் வெளிவர இருப்பதை அடுத்து மிகவும் மிகுந்த பரபரப்பை தற்போது நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பாக இருக்கிறது.
ராகவேந்தர், நீங்க சொன்னது போலவே பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை பொறுத்த வரைக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனைலாம் விதிக்கப்பட்ட நிலையில இந்த வழக்கிலும் அதே போன்று தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்களில் பொதுமக்கள்லாம் கருத்து தெரிவித்த நிலையில தற்பொழுது தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருது. குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நிலையில பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு, என்ன தண்டனை வழங்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க?
குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டதை அடுத்து அவர் மீது குறைந்தபட்ச தண்டனையே 7 ஆண்டு ஆயுள் தண்டனை வழங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஒரு நிவாரணம் வழங்க வகையில் ஒரு வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது இந்த வழக்கு குற்றவாளி என்பதுதான் ஒரு மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. அதன்படி தற்போது குற்றவாளி அறிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த வழக்கில் குறைந்தது 2 ஆயுள் தண்டனையை முதல் 3 ஆயுள் தண்டனையாவது வழங்க வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் இவர் தனது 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 தொடர்பாக, அதாவது தனக்கு வயதான தாய் இருக்கிறார் மற்றும் குழந்தை இருக்கிறது என்ற ஒரு காரணத்தால் அவருக்கு நீதிபதி கையில் தான் இருக்கிறது. நீதி என்னதான் இருந்தாலும் சட்டம் என்பது ஒரு பொதுவான ஒன்றாகும். எனவே இவருக்கு ஆயுள் தண்டனை வழங்குவதற்குண்டான அனைத்து வசதிகள் இருந்தாலும் என்ன எத்தனை ஆயுள் தண்டனை என்பது குறித்து சற்று நேரத்தில் வெளியேற இருக்கிறது.
ராகவேந்தர், தற்பொழுது தீர்ப்பு வாசிக்கப்படக்கூடிய நிலையில ஞானசன் தரப்பிலும் சரி காவல்துறை தரப்பிலும் சரி பல்வேறு கோரிக்கைகள் வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில அந்த கோரிக்கைகள் எப்பொழுது வாய்ப்பா? அந்த கோரிக்கை அதன் அடிப்படையில் தீர்ப்பு மாறுபடுறதுக்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கா?
தற்போது நீதிபதி இந்த தொடர்பாகவும் நீதிபதி அவர் ஞானசேகரன் இந்த தண்டனை குறைப்பு இல்லாமல் ஆயுள் தண்டனை விதித்த பிரிவு என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். தண்டனை விவரங்கள் ஜூன்
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் அவருக்குண்டான தண்டனை விவரங்கள் வரும் ஜூன் 2ஆம் தேதி வழங்கும் என்ற அறிவிப்பு இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பு வழங்கிய நிலையில் அவருக்குண்டான தண்டனை விவரங்களை பொறுத்தவரை ஜூன் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று நீதிபதி ராஜலட்சுமி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் தரப்பிலும் காவல்துறை வழக்கறிஞர் தரப்பிலும் பல்வேறு கோரிக்கை மாறி மாறி விதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ஞானசேகரனுக்குண்டான தண்டனை விவரங்கள் என்ன என்பது குறித்து ஜூன் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று நீதிபதி ராஜலட்சுமி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் இனி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட ஜூன் 2ஆம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி பிறப்பித்திருக்கிறார். அண்மித்துக் கொண்டிருக்கிறோம். செய்யப்பட்ட நிகரன் குற்றவாளி என்று நீதிபதி பிறப்பித்த அவருக்குண்டான விவரங்கள் ஜூன் 2ஆம் தேதி வழங்கப்படும் என்று இருக்கிறது. அண்மை செய்திருக்கிறோம்.